வணக்கம் அன்பு கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக திருமலை தென்னவனின் தளம் ஓர் அருமையான வளம். இதோ உங்களுக்காக அந்த கவிதை, என் உள்ளத்தின் ஓவியம். கவிதை என் உள்ளத்தின் ஓவியம். அழகின் படைப்புக்களை என் கண்கள் எப்போதும் ரசிக்கும். அன்பின் நினைவுகள் என் மனம் என்றும் நனைக்கும். பொய்யின் பேச்சு என் காதுகளை தூண்டாது, உண்மையின் ஓசை என் உயிரின் சுவாசம். கடவுளின் துணை என் நம்பிக்கையின் வேர், அவரின் படைப்பின் புனிதம் தூய்மையின் வழி. நட்பு எனக்கு நேரான பாதை, பாசத்தில் பிறக்கும் எல்லாம் எனக்கு சிற்பம். பணமும் ஏழையும் எனக்கு வேறுபாடில்லை, மனமும் இதயமும் என் நட்பின் ஒளி. கவிதை எனக்கு சுவாசத்தில் வாழும் மூச்சு, சொற்களில் புலப்படும் உணர்வு வானில் தோன்றும் பிறை. இதுவே என் உள்ளத்தில் மறைந்திருக்கும் ஒளிக்கனி, என் தனித்துவ மனிதத்துவத்தின் முழு ஓவியம். அழகின் படைப்புக்களை எல்லாம் என் கண்கள் எப்போதும் ரசிக்கும். அழகின் படைப்புக்களை எல்லாம் என் கண்கள் எப்போதும் ரசிக்கும். அன்பின் நிகழ்வுகளை என் மனம் என்றும் நனைக்கும். பொய்யின் பேச்சு என் காதுகளை தூண்டாது, உண்மையின் ஓசை என் உயிரின் சுவாசம். கடவுளின் துணை என் நம்பிக்கையின் வேர், அவரின் படைப்பின் புனிதம் தூய்மையின் வழி. நட்பு எனக்கு நேரான பாதை, பாசத்தில் பிறக்கும் எல்லாம் எனக்கு சிற்பங்கள். பணமும் ஏழையும் எனக்கு வேறுபாடில்லை, மனமும் இதயமும் என் நட்பின் ஒளி. கவிதை எனக்கு சுவாசத்தில் வாழும் மூச்சு, சொற்களில் புறப்படும் உணர்வுகள் வானில் தோன்றும் பிறை. இதுவே என் உள்ளத்தில் மறைந்திருக்கும் மொழிக்கனி, என் தனித்துவ மனிதத்துவத்தின் முழு ஓவியம். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. நீங்கள் முடிந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கவிதைகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.